பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 5 மற்றும் 6. அப்பொழுது வானதூதர் அப்பெண்ணை பார்த்து, நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் நமக்கு மகிழ்ச்சியின் நாள், இந்த நாள் நமக்கு வெற்றியின் நாள், இந்த நாள் நம்மை மீட்டு எடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். நம்முடைய பாவங்களில் இருந்து நாம் விடுதலை பெற்று நமக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய கடவுளுடைய அருகில் இருந்து பரிந்து பேசி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் நம்முடைய திருச்சபையை ஆண்டவராகிய கடவுள் கட்டி எழுப்பும் பொழுது அவர் கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு மகா பிரமாதமான ஒரு நாளாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழவில்லை என்றால் நாம் எப்படி நம்ப முடியும்? பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான தெய்வங்கள் என்று வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது ஒவ்வொருவருடைய விசுவாசமும் நம்பிக்கையுமாக இருக்கின்றது. ஆனால் பாருங்கள், எந்த ஒரு ரிலிஜியனும் அவர்களுடைய கடவுள் இறந்த பிறகு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லப்படவில்லை. ஆனால் உயிருள்ள தெய்வம், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம், நம்மை இரு கரங்கள் பிடித்து அழைத்து கொண்டு செல்லக்கூடிய தெய்வம், நம்மை தாங்கக்கூடிய தெய்வம், அமைதியின் அரசராக இருக்கக்கூடிய தெய்வம், நற்கருணை நாதராக இருக்கக்கூடிய உன்னத தகப்பன் உயிர்த்தெழுந்தார். வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்தார். அவர் நமது நடுவில் இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். அந்த நாளிலே ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று அந்த ஏதேன் தோட்டத்திற்குள் தேடி வந்த அந்த கடவுள் இந்த நாளிலும் என் மகனே மகளே, நான் இதோ பார் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமும் என்னிடம் சொல்லக்கூடிய ஒரு தெய்வமாய் இருக்கின்றார். எவ்வளவு ஒரு மகா பெரிய ஒரு மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சியில் நாம் திளைத்து இருக்கின்றோம்.
பிரியமானவர்களே, 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து நம்முடைய ஆத்துமாவை தூய்மைப்படுத்தி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று நாம் இருக்கின்றோம். இந்த நாளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்ததை நீங்கள் ஒரே நாளில் தொலைத்துவிடக் கூடாது. சாத்தான் உங்களை அழித்துவிட வேண்டும், கெடுத்துவிட வேண்டும். உங்களுடைய குணங்களை அவன் கண்டுபிடித்து அதில் இருந்து உங்களை கேவலப்படுத்தி விட வேண்டும் என்று கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பான். எனவே ஜெப வாழ்க்கையை விட்டு விடாதீர்கள், தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த நாள் மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் உங்களுக்குள் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை, அமைதியை யாரும் பறித்து விடாதபடி நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவே அதற்கு ஆண்டவருடைய அரவணைப்பு நமக்கு தேவை. பிரியமானவர்களை பாருங்கள், அருமையான ஒரு நிகழ்ச்சியை நாம் கேட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொன்றுவிட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் சிலுவையை பார்க்கிறார்கள். அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன்னதாகவே இறந்து விடுகின்றார். அதன் பிறகு யூத சட்டத்தின்படி அங்கு மரத்திலே சிலுவையிலே அங்கே மனிதர் தொங்கல் ஆகாது என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். எனவே உடலை இறக்கி அந்த சிலுவையில் இருந்து அங்கே இருந்த ஒரு கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, அடக்கம் செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி மகதல மரியாள் அதிகாலையிலே அங்கு செல்லுகின்றார். மத்தேயு நற்செய்தி 28வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் அன்று ஓய்வு நாள், ஞாயிற்றுக்கிழமை, அவரை தேடி அங்கு போகின்றார். ஆண்டவருடைய உடலை பார்ப்பதற்காக, ஆண்டவருடைய உடலிலே எண்ணெய் பூசுவதற்காக அங்கே கடந்து செல்லுகின்றார். ஆனால் அங்கு பார்க்கக்கூடிய காரியம் என்ன? ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்லறையை மூடி வைத்திருந்த கல் நகற்றப்பட்டு இருக்கின்றது. அங்கே குனிந்து பார்க்கிறார். அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உடல் இல்லை. உடனடியாக அவர் கண்ணீர் விட்டு அழுகின்றார். அங்கே இருந்த காவலரிடம் கேட்கின்றார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, என்னுடைய தலைவரை நீர் எங்கே வைத்தீர், எங்கே அடக்கம் செய்தீர், எங்கே தூக்கி கொண்டு சென்றீர் என்று என்னிடம் சொல்லும். நான் அதை போய் பார்த்து நான் நல்லடக்கம் செய்வேன் என்று அவர் சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கின்றார், கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது வான தூதர் அவருக்கு தரிசனமாகி, உயிரோடும் வெற்றி வீரராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோர் நடுவில் தேடுவது ஏன் என்று அவர் சொல்லுகின்றார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. பாருங்கள், அந்த வான தூதர் அவருக்கு காட்சி கொடுத்து சொன்ன உடனே அவருக்குள் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இருந்து இருக்கின்றோம். என்னுடைய ஆண்டவர் உயிர்த்தெழுந்து விட்டார், என் கடவுள் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ரபுனி எங்க உயிர் பெற்று எழுந்து விட்டார், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு இந்த நாளிலே உயிர் பெற்று எழுந்து விட்டார் என்கின்ற ஒரு ஒப்பற்ற மகிழ்ச்சியை அவர் அந்த நேரத்திலே சுமந்து கொண்டு இருந்து இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, அதே போல் மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கின்றதாம். என் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் என்னை கவனித்துக் கொண்டு இருக்கின்றார், உயிருள்ள தெய்வமாய் இருக்கின்றார். அவரை விட்டுவிட்டு நான் ஒவ்வொரு மனிதரிடம் தேடி சென்று ஆலோசனை கேட்கிறேனே, ஜாதகம் பார்க்கிறேனே, குறி கேட்கிறேனே, மற்றவர்களை நம்பி சென்று கடவுள் மீது நம்பிக்கை வைக்காமல், உயிருள்ள தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றேனே என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கின்றதா? பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மறந்து போய்விடாதீர்கள். எனவே தான் கோயிலுக்குள் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நற்கருணை நாதராக அங்கு இருக்கக்கூடிய நற்கருணை பேழையில் உயிருள்ள தெய்வமாக இருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், திருவெளிப்பாடு 5:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது. அழாதே, யூதா குல சிங்கமும் தாவீது குல கொழுந்துமானவர் உயிர் பெற்று விட்டார், வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. வெற்றி வீரராக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். எதற்காக தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிட்டு விடக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் அழிந்து போய்விடக் கூடாது, என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் அவமானப்படக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் சாபத்திற்கு உள்ளாக்கப்படக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இந்த உலகத்திலே மரித்து போய்விடக் கூடாது என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா சொல்லி ஆண்டவரை ஆர்ப்பரித்து சில மணி துளிகள் நாம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான உயிர்த்த பெருவிழாவின் நாளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக உயிர்த்தீரே சுவாமி. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த உலகத்தில் அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே உயிர் தெழுந்து மாட்சிமிக்க தெய்வமாய் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இதோ உமது மாட்சிமையை பார்ப்பதற்காக ஆண்டவரே உம்மை தேடி நாடி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம். நீரே மெய்யான தெய்வம், நீரே உயிருள்ள தெய்வம், நீரே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம். ஆண்டவரே, நீர் இருந்தவரும் இருக்கிறவரும் வர இருக்கிறவருமாய் இருக்கின்றீர். ஆதியும் அந்தமுமாய் இருக்கின்றீர். ஆல்பாவாகவும் ஒமேகாவாகவும் இருக்கின்றீர். தொடக்கமும் முடிவுமாய் இதோ இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீரேப்பா. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலே உமது பிள்ளைகள் உமது பெருவிழாவை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவருடைய வாழ்க்கையிலே துக்கமும் சோகங்களும் வந்துவிடாதபடி மகிழ்ச்சியோடு குடும்பத்தில் இருந்து உம்மை போற்றி புகழ்ந்து அல்லேலியா பாடி உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே, காலை பொழுதிலே ஆண்டவர், இந்த ஈஸ்டர் பெருவிழாவிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு இந்த நாளில் எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஈஸ்டர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை இன்னொரு முறை உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். தொடர்ந்து ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம். உயிர்த்த ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.